உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். சங்கீதம் 128:2. கைகளின் பிரயாசம். கைகளின் பிரயாசம்னா கர்த்தர் நீங்க உழைக்கிற உழைப்பை குறித்து இங்கு பேசுகிறார். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் அப்படின்னா நீங்க உழைக்கும் பொழுது அந்த உழைப்பை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்க ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த பலனை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. அதுதான் தேவன் இங்க வார்த்தை மூலமாக பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தர் எப்பவுமே எல்லா காரியத்திற்குமே எல்லா பலவீனங்களுக்குமே உதவி செய்வார். ஒருவேளை உங்களுக்கு ஞானம் குறைவா இருக்கா, ஞானத்துல கர்த்தர் உதவி செய்வார். உங்களுக்கு போதுமான அளவுக்கு பேச வாக்கு இல்லையா, கர்த்தர் உங்க நாவுல வாக்க வைப்பார். இந்த மாதிரி நிறைய காரியங்கள்ல கர்த்தர் உதவி செய்வார். ஆனா ஒரு மனிதன் சோம்பேறியா இருக்கும் பொழுது அவனுக்கு உதவி செய்தான்னு சொல்லிட்டு வேதத்துல எங்கேயுமே கூறப்படலை. கர்த்தர் சோம்பேறியான மனிதர்கள் மட்டும் கர்த்தருக்கு பிடிக்காது. ஏன்னா அவர்களுக்கு எல்லாமே இருக்கும், ஆனா அதை எடுத்து அவர்கள் பயன்படுத்த மாட்டாங்க. வசனம் சொல்லுது, சோம்பேறி விரும்பியும் பெற மாட்டான். அப்போ ஒரு சோம்பேறியான மனுஷன் அவங்க பிரயாசப்படுவாங்க, ஆசைப்படுவாங்க, எல்லாம் படுவாங்க, ஆனா அவர்கள் பெற மாட்டாங்க. ஏன்னா அதற்கான போதிய உழைப்பு இருக்காது. அவர்களுக்கு இது வேணும், அது வேணும், இதை செய்யணும், அது செய்யணும், இவ்வளவு குறை இருக்கே, அந்த ஞானமெல்லாம் அழகா இருக்கும், அந்த காரியமெல்லாம் அவர்களுக்கு சரியா இருக்கும். ஆனா அதை எடுத்து செய்கிற அந்த தன்மை அவர்களுக்கு இருக்காது. அவர்களுடைய சோம்பேறித்தனம் அதற்கு தடையா இருக்கும். கர்த்தர் சோம்பேறிக்கு மாத்திரம் உதவி செய்யவே மாட்டார். மற்ற எல்லா காரியங்களுக்குமே எல்லா பலவீனங்களுக்குமே கர்த்தர் துணை நின்று உதவி செய்வார். ஏன்னா அது அவர்களால் செய்ய முடியாது. ஆனா சோம்பேறித்தனம் என்பது அவர்களை மேற்கொள்ள வைக்க முடியாம அவர்களா தங்களுக்காக விதித்துக் கொள்கிற ஒரு காரியம். அதனால கர்த்தர் அதற்கு மட்டும் துணை நிற்க மாட்டார். அப்போ உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். நீங்க உழைத்து, நீங்கள் பாடுபட்டு, நீங்கள் பிரயாசப்படும் பொழுது கர்த்தர் உங்கள் உழைப்பை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நீங்கள் கையிட்டு செய்கிற காரியத்தை ஆசீர்வதிப்பார். இப்படி ஆசீர்வதிக்கும் பொழுது உங்களை தேடி நன்மை பாக்கியம் உங்களுக்கு பின்பாக வரும். கர்த்தர் நீங்க செய்கிற காரியத்தை ஆசீர்வதிக்கும் பொழுது யார் தடையா நிற்க முடியும்? யார் அதற்கு விரோதமாய் நிற்க முடியும்? யார் அதற்கு ஒரு காரியத்தை முன்பாக நிற்க முடியும்? யாரும் எதுவும் செய்ய முடியாது. கட்டாயம் தேவன் அதை ஆசீர்வதிப்பார். கட்டாயம் சகல காரியத்தை நிறைத்தள்ளுவார். அதனால இப்போ நீங்க ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்ளுங்க. கர்த்தரை பின்பற்றுகிற பிள்ளையாகிய நான் சோம்பேறியா இருக்கக்கூடாது. கர்த்தரை பின்பற்றுகிற பிள்ளையாகிய நான் இவ்வளவு தளர்ந்து இருக்கக்கூடாது. நான் என்னால் முடிந்த மட்டும் கர்த்தர் உண்மையுள்ளவர்களை தான் ஆசீர்வதிப்பார். கொஞ்சத்தில் உண்மையுள்ளவர்களை தான் அநேகத்தில் ஆசீர்வாதமாய் வைப்பார். ஸோ அதனால நீங்கள் உங்கள் உண்மைத்தன்மையில கரெக்டா இருக்கணும். கர்த்தர் உங்க கையில என்ன வேலை கொடுத்தாரோ, உங்க கையில என்ன பொறுப்பு கொடுத்தாரோ அதுல நீங்க சரியா இருக்கும் பொழுதுதான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதனால கவனமா இருங்க. கர்த்தர்கிட்ட போனாலே ஆசீர்வாதம் இல்லை, அது தவறு. போன ஆசீர்வாதம் கிடையாது.
அவர் தகப்பன் தான், அவர் உங்களை நேசிப்பவர் தான், அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்பவர் தான். ஆனா அவர் நீதி பார்ப்பார், அவர் நியாயம் பார்ப்பார். நீங்க உழைக்காம ஒரு நாளும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டார். நீங்க உழைக்கணும், உழைத்து அதைத்தான் தேவன் ஆசீர்வதிப்பார். நான் இயேசுவை பின்பற்றுறேன், நான் கர்த்தரை பின்பற்றுறேன், அவரை பின்பற்றதுனாலே எனக்கு ஆசீர்வாதம்னா ஏமாந்துடாதீங்க, கிடையாது. அவர் நீதி உள்ள தேவன். நீங்க உழைங்க, உழைப்புக்கேற்ற பலனை கர்த்தர் கொடுப்பார். உங்க பலத்துக்கு மிஞ்சி உழைங்க, அதுக்கப்புறம் கர்த்தர் உங்களை பார்த்துக்கொள்வார். அதான் கர்த்தர் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்க, நீ உழைக்கணும். நீங்க உழைத்தால்தான் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். கடுமையா உழைங்க, உங்களோட ஃபுல் எஃபர்ட் போட்டு நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, அதுக்கப்புறம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதான் கர்த்தர் இன்றைக்கு பேசுகிறார். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். உன் கைகள், அப்போ நீங்க உழைக்கணும், அதை தேவன் ஆசீர்வதிப்பார். அதை நீங்க திருப்தியா உங்க வாழ்க்கையில அனுபவிப்பீங்க. அதான் கர்த்தர் பேசிக்கொண்டிருக்கார். மற்றவர்களை எப்பயுமே நம்ம சார்ந்து இருக்க முடியாது, மற்றவர்களை நம்பிக்கொண்டிருக்க முடியாது. இவர்கள் செய்வார்கள், அவர்கள் செய்வார்கள், இல்லை. மனிதர்கள் எப்பயாவது தான் உதவி செய்வாங்க. எப்பயுமே உங்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு நீங்க தான் பார்த்துக்கணும். அதான் தேவன் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கார். அதனால சோர்ந்து போகாதீங்க, பலவீனப்படாதீங்க, குறைவுபட்டு இருக்காதீங்க. உங்கள் சோம்பேறித்தனத்திற்கு இன்றைக்கே ஒரு முற்றுப்புள்ளி வைத்து கர்த்தருடைய வார்த்தைக்கு உங்களை ஒப்புக் கொடுங்க. நான் உழைக்கிற ஆண்டவரே, என்னை ஆசீர்வதிங்க. இது இந்நாள் வரையும் இருந்த குறைவுகள் மாறட்டும், இந்நாள் வரையும் இருந்த தரித்திரம் மாறட்டும், இந்நாள் வரையும் உள்ள தேவையற்ற காரியங்கள் மாறட்டும். இனி நான் உழைக்க என்னை ஒப்பு கொடுக்கிறேன், அதற்கான பலத்தை கொடுங்க, அதற்கான தன்மையை கொடுங்க ஆண்டவரே, நான் உழைக்கிறேன், நீர் என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லிட்டு இப்படி ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு நீங்க ஜெபிக்கும் பொழுது கட்டாயம் இனி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க உழைக்கும் பொழுது கர்த்தரே உங்களுக்கு உங்களுடைய பலத்திற்கு மிஞ்சின பலத்தை கொடுத்து நீங்க சரியா உழைக்க உங்களுக்கு உதவி செய்வார். இப்போ ஒரு விச கர்த்தரை நோக்கி நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவரே, நான் உழைக்கிற ஆண்டவரே, இனி நீர் எங்களை ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கும் பொழுது கர்த்தர் இனி உங்க வாழ்க்கையில நீங்க செய்கிற எல்லா காரியத்திலுமே உங்களை தேவன் ஆசீர்வதிப்பார். நீங்க செய்கிற எல்லா விஷயத்திலுமே கர்த்தர் உங்களுக்கு துணையா நிற்பார். ஒரு விச நம்ம எல்லோரும் கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம்.
பரிசுத்தரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மகிமையிலே வாசம் செய்யும் என் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரலோகத்தின் தேவனே உமக்கு நன்றி ஆண்டவரே. ஜனங்களோடு பேச விரும்புகிறீரே, நீர் உண்டாக்குற உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆலோசனை கொடுக்க விரும்புகிற தகப்பனே உமக்கு நன்றி அப்பா. ஆவியானவரே, நீர் பேசின இந்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியம் நன்மை உண்டாயிருக்கும் என்று இந்த வார்த்தையின் மூலமாக பேசினவரே உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆவியானவரே உமக்கு நன்றி, என் பலனே உமக்கு நன்றி, என் கோட்டையே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அநேக ஜனங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்பா அவர்கள் உம்மை நோக்குகிறார்கள் ஆண்டவரே. அநேக ஜனங்கள் உம்முடைய வார்த்தையின் சத்தத்தை கேட்டுட்டு உம்மை நோக்குகிறார்கள் ஆண்டவரே. அவர்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகும்படி செய்வீராக. அவர்கள் தங்களை உழைக்க ஒப்பு கொடுக்கிறார்கள் ஆண்டவரே. தங்கள் கைகளினால் உழைக்க ஒப்பு கொடுக்கிறார்கள் ஆண்டவரே. தங்கள் கைகளினால் பிரயாசப்பட ஒப்பு கொடுக்கிறார்கள் ஆண்டவரே. பரிசுத்த தேவனே, பரலோகத்தின் தேவனே, இயேசு மகாராஜாவே, மகிமையானவரே, மாராயன் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, உழைக்க ஒப்பு கொடுக்கிறார்கள் ஆண்டவரே, அவர்களை ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரத்தை அவர்கள் மீது வைப்பீராக, உம்முடைய பலத்தினால் இடை கட்டுவீராக. தகப்பனாகிய கிறிஸ்துவே, இயேசு மகராஜாவே, மகிமையானவரே, யெகோவா ஈரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அவர்கள் இந்நாள் வரையும் இருந்த குறைவுகள் போதும் ஆண்டவரே. அவர்கள் உழைக்க தங்களை ஒப்பு கொடுக்கிறார்கள் தகப்பனே. அவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக, அவர்களுடைய தேவைகளை சந்திப்பீராக, உழைக்க பலனை தருவீராக. அவர்கள் கைகளின் பிரயாசத்தை அவர்கள் சாப்பிடட்டும் சுவாமி. அவர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இப்பொழுதே உம்மை நோக்கி ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அநேக பேர் ஒப்பு கொடுக்கிறார்கள். இனி நான் கட்டாயம் கடுமையாய் உழைப்பேன், உழைத்து நான் ஆசீர்வாதத்தை தேவனிடம் பெற்றுக்கொள்வேன் என்று ஒரு தீர்மானம் செய்து அவர்கள் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறார்கள். ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இப்பொழுதே போய் அவர்களை நீர் தொடுவீராக. அப்பா, எந்த நேரத்தில் இதை கேட்டாலும், இந்த வார்த்தையின் சத்தத்தை கேட்டாலும் நீர் அவர்களை தொட்டு உடனே அவர்களுடைய உழைப்பை நீர் அங்கீகரிப்பீராக. உடனே அவர்களுக்கு மகிமையான காரியத்தை செய்வீராக. உடனே அவர்களுக்கு பெரிய காரியத்தை செய்வீராக. கர்த்தரே ஆசீர்வதிங்க, மீட்பரே ஆசீர்வதிங்க. நீர் செய்ய போகிற சகல காரியத்திற்கும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இரட்சகரே உதவி செய்யுங்க. உம்முடைய கரம் இருக்கட்டும், உம்முடைய ஆளுகை இருக்கட்டும். மகிமையாய் நீர் நிறைக்க போறதற்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் எப்பொழுதும் உம்முடைய கண் இருக்கட்டும், உம்முடைய கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. நீர் உம்முடைய பலத்தை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை மேன்மேலுமாக உயர்த்துவீராக. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. அமேன், அமேன், அமேன்.